விஷயத்தை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அந்த விஷயத்தை நாம் இன்னமும் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். போகர் ஏழாயிரம், அதில் இன்றைக்கும் பயனடையும்.
ம்.
அப்போது ஐம்புலன்களை சரியாக கொடுத்து நம்மளும் பயன்பெற்றவனாக இருக்கக்கூடாது. அந்த வரிசையிலே நாமும் மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை பதிவு செய்து விட்டு போக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்மளுடைய ஆராய்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. சும்மா வந்தோம், ஜாதகம் பார்த்தோம், சம்பாரித்தோம். எதனா ஒரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும். அந்த பதிவு செய்த விஷயம் காலத்திற்கும் மக்களுக்கு பயன்பட வேண்டும், வரலாறு சாதனை படைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம்.
ம்.
அப்போது நான் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு கோவில் சொல்கிறேன்னா அந்த கோவிலில் ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஜோதிடத்தை நம்ப வேணாம், என்ன கூட நம்ப வேணாம். ஆனால் நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், உங்களுடைய மாற்றம் வேறு லெவலில் இருக்கும். அதை விட நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு விருப்பம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஆனால் மாற்றம் இருக்கும். என்னுடைய நோக்கம் என்னென்னா, இது தெய்வம் இருப்பது உண்மை. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்குது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த சக்தி எந்தெந்த இடத்தில் எப்படி வேலை செய்கிறது, எப்படி ஒரு பிரச்சனையை அங்கேருந்து ஷார்ட் அவுட் பண்ணுதுன்றதை நான் ரிசர்ச் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தேடுதல் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கோயிலுமே எப்படின்னா, என்றாவது என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதான் நினைக்கிறவனுக்கு அங்கே மாறணும். அந்த மாதிரி கோயிலை தான் நான் வந்து செலக்ட் பண்ணி என்னுடைய ஆராய்ச்சியில் எடுத்து சொல்லுவேன். இன்றைக்கி மன ரீதியாக பாதிப்பு இருக்குது, எனக்கு மனசு கெட்டு போச்சுங்க, நான் நொந்து நூலாக இருக்கேன், எனக்கு நடக்கிறதெல்லாம் ஃபெயிலியரு, எனக்கு லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிடுச்சு, என் கல்யாணம் பண்ண கணவர் விட்டுட்டாரு, இல்லை ஒன்றா தான் வாடணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது வீட்டில், எனக்கு எப்போவுமே டிப்ரெஷனாக இருக்குது, கடனாக இருக்குது, இப்படி ஏகப்பட்ட மன ரீதியான பாதிப்பில் இருப்பவங்களுக்கு யாராக இருந்தாலும் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
ம்.